கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச சபையினரால் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் பல மில்லியன் ரூபாய் செலவில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஆயுர்வேத வைத்தியசாலையில் 7 வருடம் கடந்த நிலையில் மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்படாத கால்நடைகளின் தங்குமிடமாகவும் பட்டறை காடாகவும் காட்சியளிக்கின்றது. இவ்வைத்தியசாலையானது கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 16 கிராம மக்கள் பயன் தரக்கூடிய வகையில் நவீன ஆயுர்வேத வைத்தியசாலை என புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு இருந்த போதிலும் இன்று வரையில் மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்படாத நிலையில் காணப்படுகின்றது.
இந்த தர்மபுரம் மேற்கு பகுதியில் பல வருட காலமாக ஆயுர்வேத கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு அது செயற்பாடு இல்லாமல் காணப்படுகிறது. காரணம், நிறைய மக்கள் பரந்தன் பகுதிக்கும் புதுக்குடியிருப்பு பகுதியிலும் சென்று இதன் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். 16 கண்டாவளை பிரதேசத்தில் 16 கிராமங்கள் இருக்கின்றன. இந்த 16 கிராமத்திலும் வசிக்கும் மக்கள் தங்களது சேவையை பெற்றுக்கொள்ளத்தக்கதான மத்திய பகுதியாக தர்மபுரம் மேற்கு இருந்தும், ஆனால் இந்த வைத்தியசாலை ஏன் பயனிழந்து இருக்கு, செயலிழந்து
அடிக்கல் நாட்டப்பட்டது. அடிக்கல் நாட்டி இந்த வைத்தியசாலை கட்டப்பட்டது மக்கள் பயன்பாட்டுக்காக. ஆனால் இதுவரை காலமும் இந்த மக்கள் பயன்பாட்டுக்கு விடாமல் இந்த கட்டடம் அப்படியே கட்டடத்தை இந்த வேலையை நிறுத்தி இப்படியே ஒரு பத்தக்காடுகளாகவும் மாடு படுக்கிற இடங்களாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது உண்மையிலேயே இந்த மக்கள் அந்த சரியான விமர்சனங்களை வைத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். ஏன் இந்த வைத்தியசாலை இப்படி இருக்கின்றது, அடுத்தது ஏன் இதில் மாடு படுக்குதுன்ற ஒரு விஷயத்தையும் மக்கள் கேட்கிறார்கள். இதை விட 18 இந்த கிராமத்தை சுற்றி 18 கிராமங்கள் இருக்குது. 18 கிராமங்களும் இது பயன்பெற ஒரு இடமாகவே காணப்படுதுன்னா நவீனத்துவமாக கட்டப்பட்ட ஒரு வைத்தியசாலை, ஒரு அழகான முறையில் கட்டப்பட்ட வைத்தியசாலை. ஒரு பொறுப்பின்றி இந்த வைத்தியசாலை இப்படி இருக்குதுன்று சொன்னால் அது உண்மையிலேயே ஒரு பாரதூரமானப்பட்ட விடயமாகவே காணப்படுகிறது. இந்த ஆயுர்வேத மருத்துவமனை முதியோர்கள் தொடக்கம் சிறுவர்கள் வரை இதை பயன்பெற வேண்டிய ஒரு இடம். ஆகையினால இது ஒரு தூரம் பயன்பட முடியாத நிலையில் இப்போதைய நிலையில் அது காணப்பட்டு கொண்டிருக்குது. ஆகவே இந்த 18 கிராமத்தை விட மேலதிகமான கிராமம் வள்ளிபுனம் இதில் இருந்து கூட நான் இங்கே வந்து மருந்தெடுக்கிறது, அந்த மருந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இங்கத்திய கிராமம் எல்லா கிராமங்களும் கூடுதலாக ஒன்று புதுக்குடியிருப்புக்கு போக வேண்டி இருக்குது, அப்படி இல்லாது பரந்தனுக்கு போக வேண்டி இருக்குது. ஆகவே இந்த முதியோர்கள் சரியான ஒரு கஷ்ட நிலையில் இருக்கிற காரணத்தால் அவர்கள் போக்குவரத்து செலவுகள், போக்குவரத்து போய் வர பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இதில் இந்த மருத்துவமனை வந்து திறந்து வைக்கப்பட்டால் அவர்களுக்கு எவ்வளோ ஒரு வரப்பிரசாதமாக காணப்படும். ஆனால்